ஹர நம பார்வதி பதயே. ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இந்த ஸ்ரீவாஞ்சியம் கந்தாரண்யம் அப்படின்னு ஒரு பேர். இந்த ஸ்ரீவாஞ்சியத்தில் நான் வந்து இந்த ஆலயத்தினுடைய அர்ச்சகராக இருக்கேன். என்னுடைய பேர் வந்து சுவாமிநாத சிவாச்சாரியார். இந்த கோயிலுடைய பெருமை பற்றி பேசலாம் அப்படின்னா ஒரு 61 அத்தியாயம் இருக்கு இந்த ஊர் வரலாறு அப்படிங்கிறது. இந்த ஊர் பேர் வந்து கந்தாரண்யம். கந்தம் அப்படின்னா சந்தனம், ரண்யம்னா காடு. சந்தன காட்டில் சுவாமி இருந்திருக்கார். அதனால இந்த சுவாமி பேர் கந்தாரண்யேஸ்வரர் அப்படின்னு ஒரு பேர். சந்தன மரத்தை ஆள்பவர், சந்தன காடு அப்படின்னு இந்த ஊர் பேர். மகாவிஷ்ணுவுக்கும் மகாலட்சுமிக்கும் பிணக்கேற்பட்டு இங்கே வந்து மகாவிஷ்ணு தபஸ் பண்ணி லக்ஷ்மியை புனப்பிரதம் அடைஞ்சதுனால ஸ்ரீ.வாஞ்சியம் அப்படின்னு இந்த ஊருக்கு பேர் வந்து காரணம். ஸ்ரீ அப்படின்னா லக்ஷ்மி, வாஞ்சைனா விருப்பம், விரும்பி மகாவிஷ்ணு லக்ஷ்மியை அடைஞ்ச ஸ்தலம் இந்த ஸ்ரீவாஞ்சியம். இது ஒரு 61 அத்தியாயம் இருக்கு. நால்வரால் பாடல் பெற்ற தலம். அருணகிரிநாதரும் பாடியிருக்கார். அது ஒரு சிறப்பு இந்த ஸ்தலத்துக்கு. வழிபட்டவர்கள் அப்படின்னு சொன்னால் யமன், பிரம்மா, சப்த ரிஷிகள், அக்னி பகவான், சூரியன், சங்கபாலன், வாசுகி அப்படிங்கிற நாகம், பைரவர், கங்காதேவி, பார்வதி தேவி, கமலமுனி, ரிஷிகள் எல்லாம் வந்து சிவனருள் பெற்ற ஸ்தலம்.